சிந்துமா.
ஹாய் ஜான்சிமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க பார்ட்டி பண்ண போறோம்.
எஸ், நாங்க எங்க போறோம்?
எங்க போறோம்?
ஹலோ, பார்ட்டிக்கு போறோம்.
உங்களே காட்டுங்க.
சேச்சி.
ஹாய்.
தீக்ஷு. சி.
ஹாய்.
தீக்ஷு. ஜான்சி.
எல்லாம் இப்படி லைனா சொல்லிட்டே வருவேன். ஸ்டார்ட். எங்க நம்ம போறோம்?
பார்ட்டி பண்ண போறோம்.
எங்க நம்ம போறோம்? அப்பதான் வைபா இருக்கும்ல, அதனால. இப்போ நம்ம வந்து பார்ட்டிக்கு போக போறோம். ஜி ஃபேமிலியில இருக்க எல்லாரும் வந்துட்டு பார்ட்டிக்கு வராங்க. ஸோ என்னென்ன பண்றோம் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள வாங்க
போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள. வாங்க போலாம்.
வாங்க போலாம்.
Happy evening, sir. Sir, function guest. कौन से कंपनी से?
இந்த மூவி ஞாபகமே வந்துருச்சுடா. மூவி கெஸ்ட்ங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்துருச்சு. சீரியலுக்கு போனது இல்லல்ல.
I guess with all the love that you have shown me through the videos and all the people who came and spoke for in the stadium, in the stage, that's something which I realize that that's extremely important, and I'm going to take that big learning from tonight. Zee Tamil is a channel with tremendous potential, and in HR language, if I have to say,
வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜீ தமிழ் அப்படின்றதுல ஒரு குடும்ப பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி ஆல் ஆர்டிஸ்ட், அதாவது நம்ம சீரியல் பண்ணுறவங்க, அந்த ஷோஸ் பண்ணுறவங்க, டான்ஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், எல்லா ஷோஸ் ஜீ தமிழில் வர எல்லா ஷோஸ்லேயுமே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை வந்து ஒரு பார்ட்டி மாதிரி ரெடி பண்ணி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி தான் இது. சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இந்த பார்ட்டி எப்படி இருக்கும், என்ன பண்ணுவாங்க, உள்ள என்னெல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் போயிருப்பீங்க. ஏகப்பட்ட ஆஃபீஸ் பார்ட்டி, ஃப்ரெண்ட்ஸ் கூட கெட் டுகெதர் பார்ட்டி, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் போயிருப்பீங்க. பட் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் பார்ட்டினா எப்படி இருக்கும்னு சில பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த நம்ம ஊரில் இருக்கவங்கள எனக்கெல்லாம் ஃபஸ்ட்லாம் தெரியாதனால ஆரம்பத்துலலாம் ஃபஸ்ட்டு ஐ மீன் பாப்பா இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு சுத்தமாக தெரியாது. பட் இப்போ எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பீங்க. ஊரில் இருக்கவங்க இதில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஆனால் ஐயோ போக முடியலையே அப்படின்னு மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி கூட ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்காகவும் தான் இந்த ஒரு வீடியோ கிளிப் எடுத்து அதை போட்டிருக்கேன். இப்படி தான் இருக்கும் பார்ட்டி. ஸோ எல்லாமே நான்வெஜ், வெஜ் எல்லாமே இருக்கும். ஸோ சில பேர் வந்து ஏன்னா புரட்டாசி மாதம் சில பேர் நான்வெஜ் சாப்பிடுவாங்க, சில பேர் வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு பிடிச்ச டிஷ் எல்லாமே அங்கே இருக்கும். ஸோ எல்லாமே என்ன வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் என்ன நம்மளால் சாப்பிட தான் முடியாது. ஏன்னா பஃபே மாதிரி நின்றுட்டே சாப்பிட்ணுமா, சும்மா கொஞ்சமாக சாப்பிட்டா போதுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னோடய ஃப்ரெண்டை மீட் பண்ணோம். என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு ராஜ்கமல் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியும். ஆல் சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ நம்மளோட மனசெல்லாம் சீரியல் ஹீரோயினி, அப்புறம் வந்து அது நம்ம டீமில் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ சில பேர் மட்டும்தான் வரல, ஏன்னா எல்லோரும் ஷூட் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால வர முடியல. மற்ற எல்லாம் வந்தாங்க. இவங்க பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு ஆல்ரெடி சன் டிவியில் அம்மாவாக நடித்தவங்க. ஸோ ரொம்ப பிடிக்கும். இது நம்ம அண்ணன், எனக்கு என்னோடய அண்ணன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப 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 பாசக்கார அண்ணன். இப்போது ஜீ தமிழில் வாரிசு சீரியலில் ஹீரோவாக பண்ணுறாங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோ இது வந்து நம்மளுடைய பாப்பாவுக்கு சித்தியாக நடித்தா, யாரடி நீ மோகினி சீரியலில் சித்தியாக நடிச்சிட்டு இருந்தா பாப்பாவுக்கு சித்தி. ஸோ இவங்க தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க லாஸ்ட் வீடியோவில், உண்மையாக சித்தியா அப்படிலாம் கேட்டீங்க. ஸோ யாரடி மோகினியில் நடிக்கும் போதுலேருந்தே கூட ஒரு பாண்டிங்கும் போது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேமிலி அப்படின்னும் போது நமக்கு அப்போல்லாம் யாருமே கிடையாதுங்க. சொந்தக்காரங்களாம் நான் பேச மாட்டேன். ஸோ எனக்கு இந்த சீரியலில் இருக்கிறவங்க மட்டும் தான் எனக்கு ஃபுல் சொந்தக்காரங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வரைக்குமே நான் ரொம்ப ரொம்ப சுந்தரி சீரியலில் இப்போ வரைக்கும் மிஸ் பண்ணுவேன். யாரடி மோகினி சீரியல், சுந்தரி சீரியல் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அவ்வளோ ஒரு ஃபேமிலி பாண்டிங் எங்களுக்கு. பட் இப்போ கொஞ்சம் மிஸ் பண்ணுவேன். ஆனால் திருப்பி நாங்கள் எப்போவும் ஆனால் பேசிப்போம், அடிக்கடி பேசிப்போம் நாங்கள். இப்போ மனசெல்லாம் சீரியலில் இருக்கவங்களும் சேம் அதே ஃபேமிலி பாண்டிங். அம்மாவாக இருக்கட்டும், அம்மாவோட உண்மை, ஐ மீன் அம்மாவாக நடிக்கிறாங்க, ஆனால் அவங்களோட ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அவங்களுடைய பசங்களாக இருக்கட்டும், எல்லாருமே பாப்பாவை ஒரு பொண்ணாக பார்ப்பாங்க. என்னையும் அம்மாவாக தான் அவன் பார்ப்பான். ஸோ சூப்பராக இருக்கும். அவங்க பெரியம்மாவாக இருக்கட்டும் எல்லாருமே. ஸோ பாப்பாவுக்கு அங்கே பெரியம்மாவாக நடிக்கிறாங்க, பட் உண்மையாகவே அவங்க பெரியம்மா தான் அவள் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி சிந்துமாவையும் அம்மான்னு தான் கூப்பிடுவா. எல்லாமே ஒரு பாண்டிங் தான். அதே மாதிரி பாரு, பரமேஸ்வரி ஹீரோயினோட பேர். ஸோ பாரு பயங்கர ஒரு, அவளுக்கு வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஆக்சுவலி. அவள் ஹைதராபாத், அவள் தமிழ் அதிகமாக தெரியாது, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கிறா. பட் ரொம்ப ஜாலியான ஒரு கேரக்டர். ஸோ இவங்கெல்லாம் யார் யாரோ எந்தெந்த ஸ்டேட்லேருந்துலாம் வந்திருக்காங்க, எல்லாம் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, எல்லாருமே நம்ம ஃபேமிலிங்கிற மாதிரி தான் நாங்கள்லாம் பயங்கரமாக ஃபன் பண்ணுவோம். பாருவோட தங்கச்சியாக இருக்கட்டும், இவ ஜன்னி, இவ யாரடி மோகினியில் பாப்பாவுக்கு அத்தையாக பண்ணாங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். சித்தியாக பண்ணோம் ஆக்சுவலி. ஸோ இதெல்லாமே ரொம்ப ஜாலியாக போச்சு. பார்ட்டினா இப்படி தான் இருக்கும், எல்லாருமே ஃபன் பண்ணுவாங்க. நிறைய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஷோஸில் ஜீ தமிழ் ஷோவில் வர ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அந்த பேர் பேராக பண்ணுற ஷோஸ்க்கெலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் வந்தாங்க. இந்த ஏங்க அவர், அப்புறம் இன்னொருத்தர், எங்கள் பேர் சரியாக தெரியல, ஏன்னா அவங்களெல்லாம் நான் வந்து ஷோஸில் பார்த்துருக்கேன். பட் ஆனால் யார் யாருன்னு பேர் தெரியாது எனக்கு. பட் அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Because இவங்க எல்லாரோட திறமையும் வந்து எவ்வளோ அழகாக வந்து, ஏன்னா வந்து சோஷியல் மீடியா வந்து ஒரு நல்ல வழியில் கொண்டு போகிறதும் இருக்குது, கெட்ட வழியில் கொண்டு போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. பட் அவங்களாம் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு நல்லா கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு இடத்துல வந்திருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சீரியஸாக பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ எல்லோரும் பயங்கர டான்ஸ். ஏன்னா நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் போடலைங்க, ஏன்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக வைப் சாங் தான் எல்லாமே. சிங்கிள் பசங்களுக்காகவே ஒரு சாங்ஸ் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. எல்லாருமே ரொம்ப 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 என்ஜாய் பண்ணாங்க. ஸோ பாப்பாவுக்கு அண்ணனாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு அண்ணா, பாப்பாவுக்கு அண்ணனாக இருக்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சொல்ல போனோம்னா உண்மையான அண்ணா மாதிரி தான். பட் நாங்கள் அருளை கொஞ்சம் மிஸ் பண்ணுவோம். ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்த அருளை ரீப்ளேஸ் பண்ணாங்க. இவருமே சூப்பர் டைப்பு. ஸோ அவர் இருக்கும்போது அவர் ஜாலியாக இருந்தார். அவர் போனதுக்கப்புறம் இப்போ இவரை மாற்றினதுக்கு இவரும் பயங்கர ஃபன்னு சூப்பராக. நாங்கள் இப்போ இவர் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக மிங்கிள் ஆகிட்டோம். இது மாமா, பாப்பாவுக்கு மாமாவாக இருக்கவர் பயங்கர ஃபன்னு. என்ன டான்ஸு, இஷ்டத்துக்கு டான்ஸ் பண்ணுறாரு. சிந்துமாக்கெல்லாம் டான்ஸே வராது ஆக்சுவலி. இது வரைக்கும் டான்ஸ் பண்ணவே மாட்டாங்க அவங்க. எந்த ஒரு ஸ்கூல் லைஃப்லேருந்தே சரி டான்ஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் பாப்பா வந்ததுக்கப்புறம் தான் பாப்பா தான் அவங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க டான்ஸுன்னு பண்ணாங்கன்னா நம்ம பாப்பா கூட தான் பண்ணி பாப்பா தான் சொல்லி கொடுத்தா. அவ்வளோ ஒரு ஃபன்னு. ஸோ அடிக்கடி சிந்துமா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே அவங்கவுங்க டீம் டீமாக டான்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ எல்லாருமே சீரியலில் எந்தெந்த சீரியலில் பண்ணுறாங்களோ அவங்க டீமோட எல்லோரும் வந்திருப்பாங்கல்ல. ஸோ எல்லாருமே பக்கத்து பக்கத்தில் தான் ஆடிட்டு இருந்தாங்க. பட் அவங்கவுங்க ஜாலியாக ஃபன் பண்ணி ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க மாமாலாம் பார்த்தீங்கன்னா சீரியல் அவ்வளோ அமைதியாக இருப்பார். ஆனால் டான்ஸுன்னு வந்ததுக்கப்புறம், ஏன்னா நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்படிலாம் ஜாலியாக இருக்க டைம் இருக்காது. ஏன்னா கரெக்டாக அடுத்து ஷார்ட்டு ஷார்ட்டு ஷார்ட்டுன்னு போய்கிட்டே இருக்கும் நமக்கு. ஸோ அதனால் பெருசாக நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியாது கரெக்டாக. ஆனால் அங்கேயுமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். பட் இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒர்க்கு, அது வந்து ஆக்சுவலி எங்களோட ஒர்க்கு தானே ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஸோ அந்த ஒர்க்கை பார்க்க கரெக்டாக இருக்கும். இது ஒரு பார்ட்டி அப்படின்னும் போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ அவார்ட் ஃபங்க்ஷன் வைக்க போனாங்க ஜீ தமிழில். ஸோ அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக முன்னாலேயே ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவார்ட் ஃபங்க்ஷன் வைப்பாங்க. ஸோ அவார்ட் ஃபங்க்ஷன் அப்போவும் சேம் இதே மாதிரி வீடியோ கண்டிப்பாக எடுப்பேன். அதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து சில பேர் கேட்குறீங்க, அக்கா இதில் நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னெல்லாம் பண்ணுறீங்க, எப்படிலாம் ஷூட் எடுப்பாங்க, எந்த மாதிரி ஷூட்டிங்லாம் எடுப்பீங்க, அது எத்தனை வாட்டி போகும், ஏன்னா நாங்களாம் ஒரு சீனை ஒரு தடவை பார்க்குறோம், ஆனால் அதுக்கு எத்தனை டேக் எடுப்பீங்க அப்படிலாம் நிறைய பேர் வந்து என்கிட்ட அதுக்கு ஒரு வீடியோ போடுங்க அக்கான்னா என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அது மாதிரி நான் கண்டிப்பாக போடலாம்னு நினைக்கிறேன். பட் நான் தான் இப்போ இன்ஃபார்ம் பண்ணுறேன். உங்களுக்கு இது மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னா எனக்கு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ எடுத்து எப்படியெல்லாம் எடுக்கிறாங்க, ஒரு சீனுக்கு எவ்வளோ தடவை ரீடேக் பண்ணுறாங்க, பேக்ரவுண்ட் எப்படி சேஞ்ச் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அதுக்கு பின்னால் எத்தனை பேரோட உழைப்பு இருக்குது, இது எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள், அதுக்கான வீடியோ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம போட்டுட்டு இருந்தோம். ஒன்ஸ் அப்பான் டைம் நம்ம சுந்தரி சீரியல்லு, அப்புறம் சுந்தரி சீரியலில் இருக்கும்போது நம்ம போட்டிருக்கோம். பட் அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு டைம் இல்லை எடுக்கிறதுக்குனால எடுக்க முடியல. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நீங்கள் கண்டிப்பாக போடலாம். ஏதோ அவங்க அம்மா பொண்ணு ஏதோ ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க ஏதோ ஒரு சாங்குக்கு. அப்புறமா அர்ச்சனா அக்காவை மீட் பண்ணோம். நிறைய பேர் நாங்கள் எல்லாருமே வந்ததுனால எல்லாருமே நாங்கள் மீட் பண்ணோம். நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க, ரொம்ப ஃபன்னாகவும் இருந்தது, ஹாப்பியாகவும் இருந்தது. நீங்களும் போகிற போக்கில் அப்படியே பார்த்துட்டே வாங்க.
எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டான்ஸர் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஆனால் தீக்ஷு டயர்ட் ஆனால் மாதிரியே தெரியல. எல்லாரும் சொல்கிறாங்க உனக்கு டயர்ட் ஆகுதா இல்லையான்ட்டு. ஸோ அவங்க சொல்ல சொல்ல அவள் திருப்பியும் கண்டினியூவாக ஆடிக்கிட்டே தான் இருக்கா. எல்லோரும் வந்து ரொம்ப கால் வலிக்குதுன்னு போய் உட்காந்துட்டாங்க. ஆனால் அவள் விடவே இல்லை. கையை பிடிச்சி இழுத்து இழுத்து வாங்க ஆடலாம், வாங்க சிந்துமா, வாங்க பெரியம்மா, வாங்க பார்வக்கான்னு எல்லாரையுமே கூப்பிட்டு கூப்பிட்டு டான்ஸ் பண்ணிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் சஞ்சு ப்ரோவும் மாலியா மன்சாவும் லேட்டாக தான் வந்திருந்தாங்க. ஆக்சுவலி சீக்கிரமாக வரல, எங்கள் ஷூட் முடிச்சுட்டு வந்ததுனால. ஸோ லேட்டாக வர்றதுனால அப்படியே என்ன பண்ணோம், அவரையுமே டான்ஸுக்கு வாங்கண்ணா வாங்கண்ணான்னு சொல்லிட்டு அவளையும் கூப்பிட ஆரம்பித்தா. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுமே ஆங்கில் சேர்ந்துட்டு அவங்களும் குட்டியாக ஒரு டான்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஓகே, அவங்க ஃபஸ்ட்டு ஐயோ இப்போ தான் நான் ஷூட் முடிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல பரவாயில்ல வாங்க டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே கூப்பிட்டதுக்காக ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே டான்ஸ் பண்ண வச்சுட்டு இருந்தா. ஸோ அவங்களும் வந்து நல்லா ஜாலியாக டான்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுமே. இதில் 10 மினிட்ஸில் முடிஞ்சிரும், 10 மினிட்ஸில் முடிஞ்சிரும்னு சொல்லி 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 எனக்கும் 10 மினிட்ஸில் முடிஞ்சிரும் போல் முடிஞ்சிரும் போல் நினச்சிட்டு இருந்தா எங்கே அகைன் அகைன் வைப் சாங் போட்டு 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 யாரோட காலுமே ஓயவே கிடையாது. எங்கள் டீமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு மற்ற டீம்ஸில் எல்லா சீரியலோட ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், ஷோவோட ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், யாருமே ஐயோ கால் வலிக்குது போதும் அப்படின்னு உட்காரவே கிடையாது. எல்லாருமே ஃபுல் ஃபன்னு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு தான் அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ யாராவது கொஞ்சமாவது கால் வலிக்க உட்காருவாங்கன்னு பார்த்தா இல்லவே இல்லை, எல்லாருமே ஃபுல் ஃபன்னு. ஃபைனலி வந்து டஃப் கொடுத்தாருங்க எங்கள் மேனேஜர் அண்ணா தான். அவ்வளோ நேரம் சைலண்ட்டாக இருந்தார். பட் ஆனால் ஃபைனலாக ஆட ஆரம்பித்தவர் அவர் இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பித்தார். அதாவது பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொன்னோம், ஆனால் அவர் அவர் பாட்டுக்கு டான்ஸ் ஆடினார். என்னைய மாதிரி போகல நான், எனக்கு நமக்குலாம் டான்ஸ் வராதுல்ல, அவர் பாட்டுக்கு ஒரு டான்ஸை பண்ணார். அப்புறம் இவங்க ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு போக்கில், அந்த கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறன்ற பேரில் அவங்க ஒரு பக்கம் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது ஆக்சுவலி பார்க்குறதுக்கு. அந்த சாங்குக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ட் போடுறதுக்காக ரெண்டு பேரும் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா என்ன ஐ மீன் நிறைய பேர் பார்ட்டிஸ் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஷோஸு, இந்த மாதிரி பார்ட்டிஸ் எப்படி இருக்கும்னு தெரியாதவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சுப்பாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லைல்ல, நார்மல் விஷயம் தான். ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அதே மாதிரி மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நான் கேட்டு உங்களுக்கு அந்த வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் நெக்ஸ்ட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ நான் போட முடியும், இல்லைனா அது போட முடியாது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து நல்லா ஜாலியாக ஹாப்பியாக போயிட்டு ஒரு பார்ட்டி முடிச்சுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் அவார்ட் ஃபங்க்ஷன் வரப்போகுது. ஸோ அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்லையும் நான் கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ் வேணும், அங்கே என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் வேணுமா வேணாமான்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நெக்ஸ்ட் நான் அதை போட முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you so much. Finally பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட் ராஜ்கமல் வந்து ஃபைனலாக பேசியிருப்பாங்க. ஸோ அதையும் ஃபைனலாக பார்த்துருங்க. ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். Thank you so much.
Casual video திடீர்னு பார்க்கும்போது ஒரு சர்ப்ரைஸ்.
கேஷுவல் வீடியோ. நான் யார்ட்டையும் பேசிட்டு இருக்கும்போது நான் வந்து உள்ளூர் நாய். நான் ஒன்றும் பண்ணல.
இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
நான் உங்க பொண்ணு, அவங்க ஃப்ரெண்டு.
என்னோட ஃப்ரெண்டு. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டான ஒரு ஆள் இவர் தான். ரொம்ப வருஷமா ஒரு நல்ல ஃப்ரெண்டு,
ஆமா,
எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்டு.
எவ்வளோ பெரிய ஆளு.
ரொம்ப நல்ல நல்ல மனசு உள்ளவர்.
ஸோ வந்து இண்டஸ்ட்ரிக்கு வரதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு பேப்பர் ஜேர்னலிஸ்டாக இருக்கும் போதே எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அப்படிதான் நாங்கள் முதல்ல பழக்கம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பெரிய இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சர் ஆயிட்டாங்க, அம்மா பொண்ணு ஆயிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப க்யூட். ஸோ நான் வந்து சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய அம்மா பொண்ணு நிறைய பாசமாலாம் இருப்பாங்க. பட் அது அவங்களுக்கு காட்டிக்க தெரியாது. பட் இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஐகானிக்கான ஒரு அம்மா. அம்மாக்கு ஒன்றுனா பொண்ணுங்கிறதும், பொண்ணுக்கு ஒன்றுனா அம்மாங்கிறதும் சச் அ பிளெஸ்டு பியூட்டிஃபுல்லான அம்மா பொண்ணு. ஸோ இவங்களை பார்த்து நீங்கள் என்ன கற்றுக்கணும்னா, அம்மாவை எங்கேயும் விட்டே கொடுக்கக்கூடாதுன்னு இந்த பொண்ணுக்கிட்ட கற்றுக்கணும். பொண்ணை எப்படியெல்லாம் கரெக்டாக வளர்க்கணும்னு இந்த அம்மாட்ட கற்றுக்கணும். So love you so much.
Thank you.
இதே மாதிரி உங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விடாமல் பிடிச்சவங்க எல்லாருக்கும் அனுப்புங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பில்லை கொண்டு டிங் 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 அதையும் பண்ணிடுங்க.
பெல் ஐகான் கிளிக் பண்ணிருங்க.
அதனால உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்துட்டே இருக்கும். அதுக்கு நானும் guarantee. Okay,
Thank you so much.
Thank you so much. Bye bye. அவர் வரட்டும்.
ஆமா.